Welcome back to my channel.
என்ன மாதிரி டாக்டர் இருக்காரா?
நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silks தான்மா. நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூரில் எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கு டவுன் ஹாலுக்கு சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப்புக்கு நேரடியாக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கோயம்புத்தூர் வந்து எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள். சரி, ஓகே. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெகுலர் வேர் சாரி நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க.
வேலை இருக்கா இல்லையா?
ஏதாவது இந்த சிந்தட்டிக் சாரி நிறைய பேர் கேட்டது, விப்புல் அந்த பிராண்டட் போடுங்க, ஏன்னா அது எங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது, ஏன்னா ரெகுலராக எங்களுக்கு அதுதான் யூஸ் ஆகுது, அதனால் அது கண்டிப்பாக எனக்கு போடுங்க போடுங்கன்னு திருப்பி கேட்டே இருந்தீங்க.
வேறு ஏதாவது காரங்கிற கொடுத்த மாதிரி இல்லையா?
நானும் போட்டுகிட்டே இருந்தேன், அது ஃபுல்லாமே வாண்டட் இருந்துகிட்டே இருந்துச்சு. மறுபடியும் அவங்களுக்காக மறுபடியும் இன்னொரு டைம் போடுறேன்.
இது ஆப்பிளா?
வாங்காதவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஏன்னா எல்லா குவாலிட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சில் உள்ளது கிடையாது. அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங் போடுறதுனால உங்களுக்கு வந்து அந்த ஐம்பது ரூபா போச்சுன்னா உங்களுக்கு வந்து வெறும் சாரியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுவா அந்த ரேஞ்ச் வரும்.
ஒன் எயிட்டி ஒன்று ஒன் எயிட்டியில் வந்திருக்கான்னு பாரு. ஒன் எயிட்டி.
முந்நூறுவாய்க்கு ஒன்றுமே கிடைக்காது இன்றைக்கி. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையான குவாலிட்டி. வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரி நம்ம பார்த்துடலாம்.
சரி சரி.
வாப்பா.
ஆ,
இது பாருங்க,
இது கேட்டேன். இதில் வந்துருக்கான் பாரு.
சூப்பரான டிசைன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக். இது ஒரே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இது ஒரே பீஸ் இருக்குது. வேணா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு புக் பண்ணிக்காங்க. ரொம்ப அழகான கலர் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க்குக்கு ஒரு எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருக்கும். இது சிங்கிள் பீஸ் தான். இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் ப்ரோஸா இது. இது டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷன், க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ப்ரௌன் கலருக்கு ஒரு மேங்கோ போட்டு பல்லு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இந்த இது ஒன்று பாருங்கள். இது ஃபுல்லாமே பார்டர் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு டிசைன் வரும். செம க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிஷ்யூ பார்டர்லேயே கொடுத்துருப்பாங்க. நீட்டான டிசைனு. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நைன் இன்ச்சுக்கு இருக்கும். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பியூர் உங்களுக்கு கார்டன் ஷிஃபான் வருது பார்த்தீங்களா, அந்த ஸ்டஃப்பில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் க்ரீனுக்கு டார்க் க்ரீன் காம்பினேஷன் வரும். சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே க்யூட்டாக இருக்கும் டிசைனுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் ப்ரௌஸாக இது. இது வேணாலும் சம்மருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாத்துக்குமே. இது வந்து உங்களுக்கு க்ரீன் கலரில் வந்து பல்லு, க்ரீன் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேண்டா ஆரஞ்சு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கும் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே அழகான சாரீஸ் தான் கொடுத்துருக்கேன். இது பாருங்கள்.
அப்பா,
சரி வேண்டாம், கேன்சல் பண்ணு. இந்த இது ஒன்று பாருங்கள். இது சூப்பரான டிசைனு. ஏன்னா இதில் வந்து உருவம் போட்டிருக்கு. இது உருவம் கெட்டுறவங்க மட்டும் இதை நீங்கள் புக் பண்ணிக்காங்க. ஏன்னா உருவம் வேண்டாம்னா அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் ரிட்டர்ன் பண்ணிட்டு இருக்க முடியாது. இது வந்து எலிஃபென்ட் போட்டிருக்கு. ஆனால் மற்றபடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரியில் ஒரு அழகான ஒரு ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துட்ருக்கோம். திருப்பி சொல்கிறேன், உருவம் இருக்குது. உருவம் இருக்கிறவங்க எடு கெட்டுறவங்க எடுத்துக்காங்க, கெட்டாதவங்க வேண்டாம், அவாய்ட் பண்ணிடுங்க. நல்ல அழகான டிசைன் அது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஒரு பேட்ச் பாட்டோட எம்ப்ராய்டரி ஸ்டோனோட சேர்த்து அந்த ரேட்டு தான் த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு பொறுத்தவரை. வேணுங்கிற புக் பண்ணிக்கலாம். இந்த இது ஒரு பாருங்கள், இது ஒரு மெட்டீரியல் பாருங்கள். இது வந்து அந்த சாஃப்ட் சிஃபான் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கொழு கொழுன்னு இருக்கு பாருங்கள் மெட்டீரியல், அந்த மெட்டீரியலோட சேர்ந்தது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரு. ரெட் கலருக்கு ஒரு பல்லு பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு. ஃபஸ்ட் கிளாஸான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன், ரொம்ப சாஃப்ட் ஃபீலில் இருக்கும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
ஆனால் ஏமே தங்கம்.
என் பையன் எனக்கு பெரிய பையன்.
இது பாருங்கள், இது பிரிண்டட் சில்க். இது ஆக்சுவலாக பிரிண்டட் சில்க் உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே சூப்பரான ஒரு குவாலிட்டி. இது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சின்ன சின்ன பூ போட்டு எல்லாமே வேர் பண்ணலாம். டீச்சர்ஸ் அவங்களுக்குலாம் வந்து ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டி இது. ஏன்னா டிரான்ஸ்பரண்ட் இருக்காது. வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்ட் ஃபீலில் இருக்கும், க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வந்து பார்த்திங்கன்னா பல்லு, ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா டார்க் கலரில் வந்துடும், நகைப்பழ கலரில். இது பாருங்கள், லக்ஸுரி சில்க். இது இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன பேட்ச் பார்டரில் ஒரு டிசைனர் ப்ளவுஸோடு வந்துடும். எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது பாடி ஃபுல்லாக இந்த டிசைனு ஒரு பீச் கலரு. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸு, அதே பார்டர் என்ன வருதோ அதே கலர்லேயே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு க்யூட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். இது பாருங்கள், சிஃபானில் பாருங்கள், சூப்பரான குவாலிட்டி. இது பியூர் கார்டன் சிஃபான். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைனு. இந்த எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பரான ஒரு கலெக்ஷனு, அருமையான டிசைன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும், க்யூட்டாக இருக்கும் டிசைனு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது சின்ன ஒரு ஸ்டோன் பார்டரில் கொடுத்துருக்காங்க. இது க்யூட்டான ஒரு டிசைன் தான். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் பொறுத்த தரேன். எல்லாமே வந்து ஃபேன்சி ஐட்டம் தான். எல்லாமே எதுவுமே வந்து நார்மல் சாரி எதுவுமே கிடையாது. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குவாலிட்டி மட்டும் தான் எல்லாமே போட்டிருக்கேன். இது ஸ்பாஞ்சி சிஃபான். இது அந்த என்ன ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மெட்டீரியல் கூட சேர்ந்தது. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது இது ஒரு அருமையான ஒரு மாம்பழ கலரில் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க டிசைனு, சூப்பராக இருக்கும். இது வந்து பல்லு, இது ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்துடும் டோட்டலாக. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்துடும் கிரே கலரில். சூப்பரான ஒரு சாஃப்ட் சிஃபான் இது. இப்போ அதுலேயே தான் இது பாருங்கள், பவுட்ரு கிரேப் சொல்லுவோம் பார்த்தீங்களா, பவுட்ரு எப்படி இருக்கும் கையில் பட்டால் சாஃப்ட் அந்த மாதிரி இருக்கும் மெட்டீரியலு.
கட்.
இந்த பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பரான கலெக்ஷன்ஸ் பாருங்கள், ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, நல்லாயிருக்கும். டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைனு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன். எந்த சாரீ வேணுமோ அந்த சாரியை புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது பிரிண்டட் சில்க். இது
என்ன சாரி பண்ணு?
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு,
உட்காரு உட்காரு உட்காரு.
இது வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வரும் பாடி ஃபுல்லாமே. சூப்பரான டிசைன், பியூர் பிரிண்டட் சில்கில் மலாய் கிரேப் டைப்பு, அருமையாக இருக்கும் டிசைன் எப்படி இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பிரிண்டட் சில்க் ஸ்டைலே இருக்கும் அந்த பேட்டர்ன் எல்லாமே. இது பாருங்கள் ஃபுல்லாமே ஜரி லைன்ஸ் யாருக்காவது வேணுமா, கம்பி சாரியும் கேட்பாங்க.
ம்
பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் கலர் டிசைனு. இது ஃபுல்லாமே பியூர் கம்பி சாரி. இது இதுவும் அதே ரேட்டு தான் வரும் உங்களுக்கு. த்ரீ ஃபிஃப்டி வந்து ரேஞ்ச் போட்டு தர வேணாம். எந்த சாரி வேணுமோ அந்த சாரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
ம்
இந்தா இது பாருங்கள் ஜரி பார்ட்ரு.
ம் ஆ பார்த்துறேன் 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 பார்த்துறேன்.
அப்படி சூப்பரான ஒரு பார்ட்ரு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைனு.
ஆ, அப்போ அப்படி போயிரு. ம், ஆமாம், பெரியவனும் போயிரு, ஆட்டோ கூட்டிட்டு போயிரு.
இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஜரி பார்டரோட வந்து பார்டர் வந்து ஃபுல்லாமே ஃபேன்சியாக இருக்கும் டிசைனு. இதுக்கு மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா மலாய் மெட்டீரியல். இது வந்து செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் உள்ளது.
ஆமாம், அவன் யூடியூப்பில் இருக்கிறாங்க, அவன் சொல்லிடு, நீ போயிரு, எனக்கு தெரிஞ்சு போயிரு.
உங்களுக்கு அதே ரேட்டு தான் போட்டு த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு போட்டு தரேன்.
சாப் ஆ, மாமியை கூட்டிகிட்டு போ. சாப்பிட்டியா? சரி, கிளம்பிடு, தேவைப்படாத. ஆமாம், கிளம்பி அது இவன் ரியாஸ் ஆட்டோ கூட்டிகிட்டு போறியா?
இந்தா இது வந்து போச்சம்பள்ளி. இந்தா இது டிஃப்ரெண்ட்டான டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி.
அங்கே அங்கே இருந்து சிட்டி அங்கே சிட்டி ஆட்டோ கிடைக்குமா?
இது வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். வித்தியாசமாக இருக்கும் டிசைனு, பேட்டர்ன் நல்லாயிருக்கும்.
ஆ, அப்போ சரி சரி சரி, உடனே உடனே போ.
போச்சம்பள்ளி டிசைனு வித்தியாசமாக இருக்கும் டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு.
ம், போ, கிளம்பு கிளம்பு. ம்
அண்ணா தங்கச்சியை ரோஸ்ட் பண்ணணும், இல்லைன்னா அண்ணனுக்கு கரெக்டு தானே? உங்க அண்ணன் நீ ரோஸ்ட் பண்ண.
ம் தங்கம் என்ன என்ன சாப்பிட்டீங்களா? ஒரு கட்டுரை போ. என்ன விலை என்ன?
இதா இது ஒரு டிசைன் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைனு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன்.
வேறு இருக்குது.
இது இது பாருங்கள், இது பார்டர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, வித்தியாசமான டிசைன்.
பட்டு பட்டு மாதிரி சாட்டிங் வேணுமா? யாருக்கு? உங்களுக்கா இல்லை கொடுக்கவா?
இது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
பட்டு மாதிரி வேணுமா?
ஃபுல்லாமே கிரேப் மெட்டீரியல். இது மலாய் டிசைனு.
ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் வச்சுக்கா. ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி நூறு பரவாயில்லையா?
இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வரும்.
இல்லை,
இது வேணாலும் ஸ்கிரீன் ஷாட் எடுத்து வச்சு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும் டிசைன் எல்லாமே.
நீ கட்டு எடுத்தால் கட்டு வாசம்.
எப்படி இருக்கு
ம், என்ன ஒரு ஐநூறு அறு ஐநூறு அறநூறு ஆயிரம்.
சூப்பரான டிசைன்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அருமையான டிசைன், க்ரீன் கலரு. க்ரீன் கலருக்கு ஒரு அருமையான ஒரு அழகான இந்த லைட் க்ரீன் கலர் வரும். இதுவும் சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். இது வேணாலும் ஸ்கிரீன் ஷாட் எடுத்து வச்சு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான சாரீஸ் தான். ஃபேன்சியாக இருக்கும் கலர் காம்பினேஷன் எல்லாமே. எப்படி இருக்கு? இது ஒரு பியூர் ஜாமெட்ரிக்கல் பிரிண்ட்டு. இது டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் தான். எது வேணாலும் ஸ்கிரீன் ஷாட் எடுத்து வச்சு புக் பண்ணிக்கோங்க. இது வந்து சாஃப்ட் மெட்டீரியல் கூட சேர்ந்தது.
பிளெயினா
பார்டரே இல்லாத மாதிரி,
ரொம்ப அழகாக இருக்கும் டிசைனு.
பிளெயினாக இருக்குங்க.
இது பார்டர் கிடையாதா? இது முந்தானி.
லைக் எந்த ஒரு கலருமே மிக்ஸ் ஆகாம ஒரு சிங்கிள் கலராக இருக்க மாதிரி.
அது கொஞ்சம்
வீட்டில் தொங்க போடுற ஸ்க்ரீன் மாதிரி இருக்கும், பிளெயின் கலராக.
அப்படிலாம் விற்காது.
இது பாருங்க, இது பாருங்க, சூப்பராக இருக்கும் கலரு, டிஃப்ரெண்ட்டான டிசைன்.
இது வந்து இதில் எடுத்தோம்,
இது வந்து
நேற்று நான்
ரெண்டாயிரத்துக்கு
சின்ன பார்டர் போட்டு வரும்.
பார்த்தேன் இந்த இது
இது வந்து ஒரு அருமையான ஒரு ரெட் கலருக்கு ஒரு குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க.
இங்கே எதில் பார்த்தீங்க?
உங்கள் இதில் தான் வந்து
இது வேணாலும் ஸ்கிரீன் ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே அழகான டிசைன் தான். இந்த இது ஒரு பேட்டர்ன் இருக்குது பாருங்க, இது வித்தியாசமான டிசைனு.
இது வந்து காட்டன். உங்க வா, உங்க வாமா தங்கம்.
எப்படி இருக்கு பாருங்க டிசைன், சூப்பரான டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு பாடி ஃபுல்லாமே ஸ்டோன் இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது அதே ரேட்டு தான் போட்டு தரேன். ஒரு த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். எது வேணுமோ ஸ்கிரீன் ஷாட் எடுத்து வச்சு அனுப்பிக்காங்க. எல்லாமே அழகான டிசைன் தான். இது வந்து பியூர் மலாய் சில்க்கு. பாருங்க, பியூர் மலாய் சில்க் டைப்பில் வரும். இது எல்லாமே இன்றைக்கி நம்ம காமிக்கிற சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே செவன் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் உள்ளது. ஃபுல்லாமே டிசைன்ஸ் வரும். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல் மேங்கோ டிசைன்ஸ் வரும், ரோஜா பூ டிசைன் வரும். இந்தா எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது இது உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இது ஒரு பேட்டர்ன் இருக்கு பாருங்க.
தோசை
ரோஷினி.
அந்த இது இருக்குது.
பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இதான் இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ப்ரோஸா. இது க்ரீன் கலருக்கு ஒரு ரெட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுவும் க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வந்து பவுடர் கிரேப் சொன்ன பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபீல் உள்ளது. பவுடர் டச் இது. இது க்ரீன் கலரு. க்ரீன் கலருக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் வரும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வந்து இந்த மாதிரி கலரில் வரும். இது ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வித்தியாசமாக இருக்கும் டிசைனு.
எனக்கே தெரில.
இது பாருங்கள், இது ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ். இது சூப்பராக இருக்கும்.
அது சார்
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு.
நேரில் வரும்போது இந்த மாதிரி தான் இருக்கும்.
இது செவன் எயிட்டியோ என்னமோ சொன்னாங்க.
இது வந்து பெப்சி ப்ளூக்கு ஒரு அருமையான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க.
செவன் எயிட்டியோ செவன் நைன்ட்டியோ.
க்யூட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே.
அதான் அதே தான் குவாலிட்டி தானே,
கலாவதி சம்திங் அந்த மாதிரி.
இது பாருங்கள், அதிலே வந்து ரெட் கலர் காம்பினேஷன் இது.
அதே தான். அப்படிலாம் ஒன்று ஒன்று வரும். அதாவது ஒரு பேட்டர்ன் அதுலேயே இது அதே கம்பெனி தான், ஒவ்வொரு பேட்டர்ன்.
அப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். இது பியூர் ரெட்டு, பியூர் ஜார்ஜெட் சிஃபானில் ஒரு சாஃப்ட்
இல்லை, இது இல்லை, இது காட்டன்
காட்டன்
மெட்டீரியல் இது. இது அதே ரேட்டு தான் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் போட்டு தரேன்.
என்ன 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 பிடிக்குமோ அது தரலாம்.
எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. இது ஒரு பேட்டர்ன் இருக்கு பாருங்க, அதுலேயே ப்ளூ கலரு
என்ன சாட்டின் தானா?
இந்த இது இருக்கான்னு பாருங்களேன்.
நேற்று தம்புடிக்கு எடுத்து வாங்கினோம்ல செவன்.
நேற்று ஈவினிங் தான் பார்த்துட்டு போனேன். ஒரு ஏழு மணி அந்த டைமில் தான் வந்து கேட்டுட்டு போனேன்.
பாருங்க அப்படி இருக்கு. சாட்டினில் இருந்துச்சுலம்மா, இது நல்லா இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
காட்டன் இருக்கா?
இது பாருங்க டிசைன் பாருங்கள். இது வந்து பல்லு, இது பாடி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வரும். சூப்பரான கலெக்ஷன்ஸு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்காங்க. அவ்வளோதான், பீஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இது எல்லாமே கம்மியாக தான் அவைலபிள் இருக்குது. அதனால எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு புக் பண்ணிக்காங்க. இன்றைக்கி எல்லாமே ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு வீடியோட கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அது உங்களை விடைபெறுவது உங்கள்.